Vikatan மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர் அனைவருக்கும் வணக்கம். மியூச்சுவல் ஃபண்டில் யாரெல்லாம் முதலீடு செய்யலாம், எவ்வளவு முதலீடு செய்யலாங்கிற கேள்வி ஏறக்குறைய எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. அந்த கேள்விக்கான பதிலை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். மியூச்சுவல் ஃபண்டில் யார் முதலீடு செய்யலாம் அப்படின்னா யார் வேணாலும் முதலீடு செய்யலாம். இன்னைக்கு ஒரு ஐந்து வயது பத்து வயது குழந்தை கூட மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்ய முடியும். அவங்க பேர்ல ஒரு பேன் கார்டு எடுத்து அவங்களுக்கான ஒரு பேங்க் அக்கவுண்ட் நம்பர் ஆரம்பிச்சு அவங்க பேர்லயே வந்து முதலீடு செய்யலாம். அல்லது அந்த குழந்தைக்காக பெரியவர் யார் வேணாலும் முதலீடு செய்யலாம். பதினெட்டு வயசுல இன்னைக்கு முதலீடு செய்யணுங்கிறது வந்துட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்னைக்கு நம்ம ஏறக்குறைய ஒரு தவிர்க்க முடியாத பழக்கமா கொண்டு வரணும். பதினெட்டு வயசுல இருந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கிறவங்க யார் வேணும்னாலும் முதலீடு செய்யலாம். சார், நான் வந்து கிராமத்துல வாழ்றேன், எனக்கு வந்து இதை பத்தி தெரியாது. கவலை இல்லை, உங்களுக்கு கத்துக் கொடுக்கறதுக்கு நாங்க இருக்கோம். மியூச்சுவல் ஃபண்டுன்னா என்ன, அதை எப்படி முதலீடு பண்ணணும், எப்படி பணத்தை எடுக்கணும், எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நாங்க இருக்கோம். அதனால யார் வேண்டுமானாலும் முதலீடு செய்யலாம். சரி, இதுல வந்து முதலீடு செய்யறதுக்கு குறைந்தபட்ச தொகை எவ்வளவு அப்படின்னு நீங்க கேட்கலாம். பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நூறு ரூபாய் கூட நீங்க மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்ய முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற மக்கள் தொகையில ஒரு மாசத்துக்கு நூறு ரூபாய் கட்டி முதலீடு செய்ய முடியாத மக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்தியாவில் இருக்கிற ஒரு எழுபது கோடி மக்கள் பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த எழுபது கோடி மக்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்ய ஆரம்பிக்கலாம். முன்னாடி பாத்தீங்கன்னு வச்சுங்க, கோவிட்டுக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யணும்னா குறைஞ்சபட்சம் ஐநூறு ஆயிரம்ங்கிற ஒரு தொகையா இருந்தது. ஆனா மத்திய அரசாங்கம் என்ன நினைச்சிருக்குன்னா, இந்த முதலீட்டுல ஐநூறு ஆயிரம்ங்கிறது கூட மக்களுக்கு கொஞ்சம் பெரிய தொகையா இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம ஒரு நூறுங்கிற அளவுல குறைச்சிட்டோம்னா அதுல எல்லா மக்களும் முதலீடு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த நூறு ரூபாய் குறைச்சிட்டதுனால வந்துட்டு இன்னைக்கு எல்லாருமே, ஈவன் கல்லூரி மாணவர்கள் கூட நூறு ரூபாய் கொடுத்து கட்டாயமா மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்ய ஆரம்பிக்கலாம். பெண்கள் முதலீடு செய்ய ஆரம்பிக்கலாம், வயதானவங்க முதலீடு செய்ய ஆரம்பிக்கலாம், யார் வேண்டுமானாலும் முதலீடு செய்ய ஆரம்பிக்கலாம். சரிங்க சார், நூறு ரூபாவில சொல்லிட்டீங்க, அதுக்கடுத்து நூறு ரூபாய் உங்களால முதலீடு செய்யணும்னா பண்ணுங்க. அதுக்கடுத்து ஐநூறு ரூபாய் நீங்க முதலீடு செய்யலாம், ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்யலாம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் அப்படின்னு நீங்க முதலீட்டு தொகையை உயர்த்திக்கிட்டே போகலாம். எவ்வளவு வேணாலும் லட்சம், ஒரு லட்சம் ரூபா கூட வந்து மாசத்துல வந்துட்டு முதலீடு செய்யலாம். அதே நேரத்துல உங்களால ஒரு முதலீடு ஒரு பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் ஏத்திட்டீங்க. சார் ஐம்பதாயிரம் எனக்கு இப்ப ஜாஸ்தியா இருக்கு, நான் கொஞ்சம் குறைச்சிக்க விரும்புறேன்னா நீங்க எனி டைம் நீங்க குறைச்சிக்கிட்டே வரலாம். ஐம்பதாயிரத்தை நாற்பதாயிரம் ஆக்கலாம், முப்பதாயிரம் ஆக்கலாம், இருபதாயிரம் ஆக்கலாம், எல்லாமே திரும்பவும் அதிகரிக்கலாம், திரும்பவும் கூட்டலாம். ஸோ அந்த நெகிழ்வுத்தன்மைங்கிறாங்க இல்லையா, ஃபிளெக்சிபிலிட்டி, அது மியூச்சுவல் ஃபண்ட்ல ரொம்ப ஜாஸ்தி. அதனால யார் வேண்டுமானாலும் மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்யலாம், அனைவரும் முதலீடு செய்யலாம். மினிமம் நூறு ரூபாவில இருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் முதலீடு செய்யலாம். அதனால நீங்க அனைவரும் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்துல முதலீடு செய்ய ஆரம்பிக்க வேண்டும் என்பதுதான் விகடனின் லாபத்தின் ஒரே வேண்டுகோள். தயவு செஞ்சு எல்லாரும் முதலீடு பண்ண ஆரம்பிங்க, நல்ல லாபத்தை பெற ஆரம்பிங்க. லாபம் நமதே.